தமிழக முதலமைச்சர் மதிப்பிற்கும் உரிய எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மு ஸ்டாலின் அவர்கள் நூற்றி பதினெட்டாவது பசும்பன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவினுடைய இந்த குரு பூஜை விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்து ஒட்டுமொத்த தமிழர்களையும் சந்தோஷப்படுத்திய இந்த சூழலிலே இந்த பகுதியில் குறிப்பாக பசுமொன்னிலே மூன்று கோடி ரூபாய்க்கு இலவசமாக திருமண மண்டபம் அமைத்து அரசின் சார்பாக கொடுக்கப்படும் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அறிவித்திருக்கிறார் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே ஐயா மூக்கையா தேவரவர்கள் பேரறிஞர் அண்ணாவர்களுக்கு கொடுத்த அந்த ஆதரவின் தொடர்ச்சியாக இந்த நிமிடம் வரை தமிழர்களுக்கும் மாநில சுயாட்சிக்கும் இன்றைக்கு பாஜாஜா பாஜக ஆர்எஸ்எஸ் போன்ற பரிவார அமைப்புகளுக்கு எதிரான உறுதியான நிலைப்பாட்டிலே உறுதியாக இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய பலத்தை வலுக்கொடுக்கும் விதத்திலே ஒட்டுமொத்த முக்குளத்தோர் சமுதாயம் மட்டுமல்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அவருக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நானும் நான் சார்ந்த எனது முக்குளத்தோர் குளிப்படை நிச்சயமாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அதேபோல் பசும்பொன்னாருடைய இன்றைய விழாவிற்கு இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதி அவர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார் அதை கடந்து இன்றைக்கு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ஓ அவர்களும் முன்னாள் அமைச்சராக இருந்த மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய செங்கோட்டையன் அவர்களும் இன்றைக்கு இருவரும் ஒன்றாக இன்றைக்கு இந்த விழாவிலே கலந்து கொள்ளுவது என்பது ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியான ஒரு செய்திதான் எங்களை பொறுத்தவரை தேவரை ஒரு சித்தராக வழிபடக்கூடிய என்னை போன்ற கோடான கோடி உள்ளங்கள் சார்பாக யார் ஒருவர் அரசியல் ரீதியாக இங்கு வந்தாலும் சரி இந்த இடத்தை வைத்து தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக வருபவர்களாக இருந்தாலும் சரி அவர் மீது இருக்கக்கூடிய அவர் செய்த இந்த மண்ணுக்காக தேசத்திற்காக செய்த அப்பழுக்கற்ற தியாகத்தை மதித்து வரக்கூடிய சந்ததிகள் அது போன்ற தேவரை போன்ற ஒரு அப்பழுக்கில்லாத ஒரு அரசியல் வாழ்க்கையை ஒரு ஆன்மீக வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற கருத்தை எடுத்துரைப்பதற்கு வருபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை வருக வருக என்று உங்களின் சார்பாக உங்களில் ஒருவராக வரவேற்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்

முதலமைச்சரானதற்கு பிறகாக ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியில் இருந்த செல்வாக்குமிக்க அரசியல் தலைவர்கள் அத்தனை பேரையும் அந்த கட்சியில் இருந்து நீக்கி இன்றைக்கு அந்த கட்சியை அவருடைய சொந்த ஒரு மாவட்டத்தின் கட்சியாக மாற்றி ஒரு சமுதாயத்திற்கான ஒரு குறிப்பிட்ட சமுதாய கட்சியாக மாற்றிய பெருமை எடப்பாடியாருக்கு உண்டு ஆகவே நிச்சயமாக அந்த கட்சியிலே இது போன்ற இன்னற்ற பிளவுகள் வரும் ஆனால் இது போன்ற பிளவுகள் என்பது இன்றைக்கு பாஜக கூட கூட்டு சேர்வு அதாவது எடப்பாடி அவர்களுக்கு முக்குளத்தோர் சமுதாயத்தோட வாக்கு வேண்டும் பாஜகவுக்கு எடப்பாடி வேண்டும் ஆக இந்த எடப்பாடியும் பாஜகவும் சேர்ந்து தமிழகத்தினுடைய அதிகாரத்தை பெற வேண்டும் அப்படி அதிகாரத்தை பெற்றால் இங்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் அத்தனை பேரும் அனாதையாக்கப்படுவார்கள் என்பது மட்டும் உண்மை ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அந்த எஸ்ஐஆர் ஆர் என்கின்ற ஒரு சட்டம் இன்றைக்கு அதை எதிர்த்து தமிழக முதல்வர் இரண்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார் இன்றைக்கு பீகாரிலே நடந்த அந்த தவறை தமிழகத்திலே கொண்டு வந்து இங்கே வந்தேரிகளாக இருக்கக்கூடிய வந்து தொழில் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய வட இந்தியர்களை தமிழகத்தினுடைய ஓட்டுரிமை பெறக்கூடியவர்களாக மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல் சதிதான் அது என்பதை நாங்கள் திட்டவட்டமாக சொல்லுகிறோம் ஆகவே தமிழர்களாகிய நீங்கள்